தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம்.
இன்னைக்கான குறள் athigaram 101, நன்றியில் செல்வம். குறள் எண் 1002. பொருளான் ஆமெல்லாம் என்று ஈயாது இவரும் மருளான் ஆம் மானப் பிறப்பு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், பொருள்தானே எல்லாவற்றிற்கும் தேவை ஆகிறது என்று எண்ணி எவர்க்கும் கொடுத்துதவாமல் அதை சேர்த்து வைக்கும் அறிவு தெளிவற்ற கருமிகளுக்கு புகழ் பிறவி கிடைக்காது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், பொருள்களின் மீது மட்டும் பற்று கொண்டு அதை தம்மிடம் மட்டுமே வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு உரிய காலத்தில் கொடுத்து உதவாதவர்கள் வாழ்க்கையில் நல்ல பெயரை பெற மாட்டார்கள்.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.